උතුමාලෙබ්බේ මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි දාහතරක් කාලයක් ලැබෙනවා.
විනාඩි කොච්චර?
විනාඩි දාහතරක කාලයක් ලැබෙනවා.
අයක් අඩු කරානේ. சபைக்கு தலைமை தாங்குகின்ற சபை தலைவி அவர்களே, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். உங்கள் எல்லோருக்கும் சாந்தி சமாதானம் உண்டாவதற்காக பிரார்த்தனை செய்கின்றேன். முதலிலே இந்த பத்தாவது பாராளுமன்றத்திலே உரையாற்றுவதற்காக எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு நான் நன்றி சொல்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அதே அதே போன்று எங்களுடைய ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத்து சொல்கின்றேன். என்னை பெற்றெடுத்த எனது தாய் தகப்பன், எனது ஆசிரியர்கள், கண்ணியமிக்க உலமாக்கள், எனது குடும்பத்தினர்களுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போன்று நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலே திகாமடுல்ல மாவட்டத்திலே இருந்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பிலே என்னை ஒரு வேட்பாளராக வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு தெரிவு செய்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி சகோதரர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களுக்கும், கட்சியுடைய உயர்பிடம், கட்சியுடைய மத்திய குழுக்கள், மாவட்ட குழுக்கள், மக்கள் எல்லோருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் உங்களுக்கு தெரியும், இந்த பாராளுமன்ற தேர்தலிலே பாரிய மாற்றங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த சூழ்நிலையிலும் கூட என்னை அந்த மாவட்டத்திலே இருந்து பொத்துவில், அக்கரைப்பற்று, அட்டாளைச்சேனை, பாலமுனை, ஒலுவில், நிந்தவூர், மாளிகைக்காடு, மாவடிப்பள்ளி, சாய்ந்தமருது, கல்முனை, மருதமுனை, நற்பிட்டிமுனை, நாவிதன்வெளி, இறக்காமம், பருப்பத்தஞ்சேனை, குடுவில், வான் வாங்காமம் போன்ற பிரதேசங்களிலிருந்து எனக்காக வாக்களித்த மக்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் பிறந்த இடமான அட்டாளைச்சேனை பிரதேசத்திலே எனக்கு தொண்ணூற்றி இரண்டு வீதமான மக்கள் அதிகமான வாக்குகளை அளித்தார்கள். அதன் ஊடாகவும் அம்பாறை மாவட்டத்திலே அளித்த வாக்குகளின் கூடாகத்தான் நான் இன்று இந்த பத்தாவது பாராளுமன்றத்திலே ஒரு உறுப்பினராக நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இறைவன் எனக்கு நாட வேண்டும். இந்த புதிதாக வந்திருக்கிற இந்த பாராளுமன்றத்திலே இந்த நல்ல விஷயங்களை நாட்டுக்காகவும் நமது மக்களுக்காகவும் செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை தருவான் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் நாங்கள் புதிய பாராளுமன்ற உறுப்பினர் நூற்றி அறுபத்தி ரெண்டு பேருக்குரிய பயிற்சி முகாமிலே கலந்து கொண்டிருந்தோம். நான் இந்த நேரத்திலே எங்களுடைய பாராளுமன்ற விவகார அமைச்சர் விமல் ரத்நாயக்க அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நாங்கள் எல்லோரும் எதிர்பாராத விதமாக வடகிழக்கு மாகாணத்திலே நாட்டில் ஏற்பட்டது வெள்ளப்பெருக்கு, அதிலே வடகிழக்கு மாகாணங்களிலே அதிகமான பாதிப்பு ஏற்பட்டது. அப்போது பாராளுமன்ற உறுப்பினர் சார்பிலே நான் ஒரு கோரிக்கை வைத்தேன். எங்களை ஒரு நாள் அந்த பயிற்சியை நிப்பாட்டிவிட்டு எங்களை மக்களிடம் போவதற்கு அனுமதியுங்கள் என்று சொன்னேன். உடனடியாக பாராளுமன்றத்துடைய சபாநாயகர் அவர்களும் எங்களுடைய விமல் ரத்நாயக்க அமைச்சர் அவர்களும் எங்களை உடனடியாக வடகிழக்கு மாகாணத்துக்கு போக சொன்னார்கள். அதனூடாக நாங்கள் சென்று அந்த அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களை நாங்கள் பார்த்து அவர்களுக்கு ஆறுதல் வழங்கி உதவி செய்யக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு தந்தார். நான் குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகும். இந்த மாவட்டத்தில் பாரிய நாட்டில் வடகிழக்கிலே பாரிய நஷ்டம் இந்த இதிலே ஏற்பட்டிருக்கிறது வெள்ள அனர்த்தத்திலே. ஆனால் எங்களுடைய மாவட்டத்தில் இங்கே நான் குறிப்பிட வேண்டும், ஏறத்தாழ நாற்பத்தாறு ஆயிரத்தி எழுநூற்றி ஆறு பெமிலிகளில் ஒரு லட்சத்தி அறுபத்தொன்பதாயிரம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், கேம்பில் இருந்திருக்கிறார்கள். இவ்வாறு தொடர்ச்சியாக வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. எழுபது வீடுகள் முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஐநூற்றி முப்பத்தைஞ்சு வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது பகுதியாக. இவ்வாறு சேனநாயக்கா சமுத்திரத்தில் உங்களுக்கு சொல்ல வேண்டும், அதிலே நூற்றி பத்து அடி தண்ணியை தான் நாங்கள் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் மழை பெய்த நேரம் தொண்ணூற்றி இரண்டு அடி தண்ணி அங்கே இருந்திருக்கிறது. முன்னூற்றி முப்பது மில்லி மீட்டர் தண்ணி மழை பெய்திருக்கிறது. இதனால் மாவட்டம் முழுதுமே பாதிக்கப்பட்டது. ஒவ்வொரு ஊர்களிலும் ஐந்து அடி ஆறு அடி தண்ணிகள் வந்து வீடுகள் முற்றாக பாதிக்கப்பட்டது. மக்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டார்கள். அது மாத்திரமல்லாமல் அக்கரைப்பத்து கல்முனை வீதியிலே இருக்கின்ற அட்டப்பள்ளத்திலே பாலங்கள் பாதிக்கப்பட்டன. அதே போன்று எண்பத்தையாயிரம் ஏக்கர் ஹெக்டர் காணி விவசாய காணிகள் இப்போது நெற்காணிகள் பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமாக அதிகாரிகள் இப்போது இறுதி கணக்கறிக்கைகள் செய்திருக்கிறார்கள். விவசாயத்தை பொறுத்த வரையிலே இந்த நாட்டிலே பெரும் பங்கினை அம்பாறை மாவட்ட விவசாயிகள் செய்திருக்கிறார்கள். நெல் உற்பத்தியிலே தேசிய மட்டத்திலே பாரிய பங்கை வகிக்கின்ற அம்பாறை மாவட்டத்திலே தொடர்ச்சியாக விவசாயிகள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். நான் நினைக்கிறேன், சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பரிலே பாரிய பாதிப்பு ஏற்பட்டது, விவசாயிகள் வெள்ளம் ஏற்பட்டது. அவருடைய வெள்ளத்துக்குரிய நஷ்ட ஈடு இன்னும் கொடுக்கவில்லை. அது மாத்திரமல்லாமல் பாரிய பொருளாதார கஷ்டத்துக்கு மத்தியில் தான் இந்த முறையும் அவர்கள் நெற்காணியிலே பயிர்களை மேற்கொண்டார்கள். எனவே இந்த நெற்காணிகளுக்கு வழங்கப்படுகின்ற நஷ்ட ஈடு நான் நினைக்கின்றேன் கௌரவ அமைச்சர் அவர்கள் இருப்பார்கள், ஒரு ஏக்கருக்கு நாற்பதினாயிரம் சொல்வார்களாம். ஆனால் நாற்பதினாயிரம் அந்த விவசாயிகளுக்கு போதாது. எனக்கு ஞாபகம் இருக்கிறது, கடந்த அரசாங்கங்களில் வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக அரசாங்க காசுகளை மக்களுக்காக கொடுத்தார்கள். இது உண்மையிலே பாதிக்கப்பட்ட வடகிழக்கு மாகாணத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நீங்கள் அரசாங்க காணியை அரசாங்க பணத்தை நீங்கள் செலவு செய்யுங்கள். என்றால் நாங்கள் சும்மா கேட்கவில்லை. அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவருடைய அணைக்கட்டுகள் உடைக்கப்பட்டிருக்கிறது, அவர்கள் காணிகளுக்குள் மண் வந்திருக்கிறது, வீடுகளுக்குள் தண்ணி வந்திருக்கிறது. எனவே இந்த அரசாங்கம் எவ்வளவு அதிகமான நன்மைகளை அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு செய்ய வேண்டுமோ அதனை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது அவங்களுக்கு தெரியும், பெரும் ஒரு ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை ஏற்பட்டது. காரதீவிலே இருந்து சம்மாந்துறை போகின்ற வழியிலே எங்களுடைய நிந்தவூரிலே ஒரு குர்ஆன் மதரசா இருக்கிறது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஒரு அரபிக் கல்லூரி. அது அதிலே உலமாக்களை உருவாக்குவார்கள். அது பெரிய தியாகமாக செய்கின்ற உலமாக்கள் எல்லாம் சேர்ந்து ஏழை எளிய மாணவர்களுக்கு தான் அவர்கள் அந்த அரபிக் கல் மொழியை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு தியாகத்தோடு செய்த அந்த பாடசாலையுடைய அந்த அரபிக் கல்லூரியுடைய இடத்திலே நீர் மூழ்கி இருக்கிறது. அதை நான் உங்களுக்கு காட்ட வேண்டும், இந்த பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். ஒரு ஒரு கண்ணியமிக்க உலமா விழுந்திருக்கிறார், மாணவர்கள் விழுந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஐந்து அடி ஆறு அடி தண்ணி அந்த மதரசாவுக்குள் புகுந்த காரணத்தினால் அந்த மாணவர்களை பாதுகாப்பாக எடுத்துச் செல்வதற்காக கண்ணியமிக்க அதனுடைய அதிபர்கள் மௌலியெல்லாம் முயற்சி இருக்கிறார்கள். தனியார் பஸ்ஸை ஒன்றை அவர்கள் அமர்த்தி அந்த மாணவர்களை அட்டாளைச்சேனை, பாலமுனை, பொத்தியூர் வரை கொண்டு சென்றிருக்கிறார்கள். சம்மாந்துறையைச் சேர்ந்த மாணவர்களை ஆறு மாணவர்களை பதிமூன்று மாணவர்களிலே ஆறு பேர் ஏழு பேர் காப்பாற்றப்பட்டார்கள். அந்த மாணவர்களுக்கென்று தனியொரு பஸ்ஸை எடுத்துக்கின்ற போது காரதீவிலே இருக்கின்ற மாவடி பள்ளியிலே இருக்கின்ற அந்த பாலத்துக்கு மேலால் வந்த தண்ணியின் காரணமாக பஸ்ஸை அனுமதிக்கவில்லை. இதனால் உளவு இயந்திரத்திலே அந்த மாணவர்களையும் இன்னும் இரண்டு பொதுமக்களையும் ஏற்றிச் சென்றிருக்கிறார்கள். அதனால் அந்த அந்த பிரதேசத்திலே நான் நினைக்கிறேன் எட்டு பேர் மரணித்திருக்கிறார்கள், இரண்டு பொதுமக்கள் மரணித்திருக்கிறார்கள். இவ்வாறான உயிர் சேதம் நான் நினைக்கிறேன் இலங்கை நாட்டிலே மொத்தமாக பதினைஞ்சு பேர் அல்லது பதினாலு பேர் இறந்திருக்கிறார்கள் வெள்ளத்தில். அதில் அம்பாறை மாவட்டத்தில் மட்டும் நாங்கள் பதினோரு பேர் இறந்திருக்கிறோம். இது ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமையாகும். வாழ வேண்டிய அந்த வாழும் வளரும் அந்த பிள்ளைகளை நாங்கள் இழந்திருக்கிறோம். இதற்கான காரணத்தை இங்கே பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொன்னார்கள். அதற்கு முன்னால் காரதேவு பிரதேச சபையைச் சேர்ந்த ஒரு உளவு இயந்திரத்திலே அந்த வீதியிலே அந்த தண்ணிக்குள்ளே மக்களை ஏற்றி சென்றிருக்கிறார்கள். ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு அந்த உளவு இயந்திரம் மெஷினும் கவுண்டு விழுந்திருக்கிறது. அதிலே சிலர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் பின்னர நாலு மணிக்கு இந்த மதரசா மாணவர்களையும் பொதுமக்களையும் அனுப்பியிருக்கிறார்கள். இதற்கு அனுமதித்தவர்கள் யார்? நான் கௌரவ நெடுஞ்சாலை அமைச்சர்கள் இருக்க வேண்டும் இந்த சபையிலே. நான் நான் நன்றி சொல்ல வேண்டும். எங்களுடைய பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அவர்கள், கிராமிய அபிவிருத்தி அமைச்சர் அவர்கள், மின்சக்தி அமைச்சர் அவர்கள், நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் அவர்களெல்லாம் எங்களுடைய மாவட்டத்துக்கு வந்த நிலைமை கண்டார்கள். அவர்களுக்கு நான் அம்பாறை மாவட்ட மக்கள் சார்பிலே நன்றி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அவர்கள் உண்மை தன்மையை பார்த்தார்கள். அவ்வாறு இவ்வாறான ஒரு உயிராபத்தை செய்வதற்கு ஒரு பாதுகாப்பில்லாத நிலையிலே அந்த உளவு இயந்திரத்தை அனுமதித்தவர் யார் என்பதை நீங்கள் விசாரிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அந்த மதரசாவுடைய அதிபர்கள் மௌலியெல்லாம் காலில் விழுந்து கேட்டிருக்கிறார்கள், எங்களை விழுந்து விட்டால் காப்பாற்றுங்கள் என்று. ஆனால் உடனடியாக அவர்களால் காப்பாற்ற முடியாமல் போயிட்டு. ஆனால் அந்த சம்பவம் முடிந்த அடுத்த நாள் உண்மையிலே நான் நன்றி சொல்ல வேண்டும்.
முப்படையினரும் உதவி செய்தார்கள். நேவி வந்தார்கள், போலீஸ் வந்து, ஆர்மி எல்லாருமே சேர்ந்து இந்த மாவட்டத்துக்குரிய செயலாளர், பிரதேச செயலாளர்கள், அனைத்து மூவாயிரம் உத்தியோகஸ்தர்கள் எல்லோரும் வந்து அந்த ஜனாசாக்களை காப்பாற்றுகிற விடயத்திலே எங்களுக்கு நூறு வீதம் உதவி செய்தார்கள். அவர்களுக்கு நான் மக்கள் சார்பிலே நன்றி செல்ல வேண்டும். ஆனால் இதுவரை ஐம்பது பேர் அந்த காரைதீவு அந்த மாவடிப்பள்ளி ஆற்றிலே மௌத்தாயிருக்கிறார்கள், மரணித்திருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்ன? இதற்கான ஒரு பெரிய பாலம் ஒன்று போட வேண்டும். நெடுஞ்சாலை அமைச்சரால் கடந்த காலத்திலே மாத்தறையிலிருந்து காரைதீவு வரை ஒரு காபட் ப்ராஜெக்ட் செய்திருக்கிறார்கள். அதுக்குள் தான் இந்த பாலம் வருகிறது, மாவடிப்பள்ளி. அதற்குள் ஒரு பாலத்தை உள்வாங்காமத்தான் செய்திருக்கிறார்கள். எனவே இப்போது இருக்கிற நெடுஞ்சாலை அமைச்சர் அவர்கள் இந்த உயிர்களை காப்பாற்றுவதற்காக மக்கள் சார்பிலே நான் உங்களோடு சொல்கிறேன், உடனடியாக ஒரு பெரிய பாலத்தை நீங்கள் உங்களுடைய இந்த அபிவிருத்தி திட்டத்திலே சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டத்திலும் கௌரவ அமைச்சர்கள் வந்தபோது நான் உயிராபத்திலிருந்து மக்களை காப்பாற்றுங்கள் என்று உங்களோடு கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அடுத்ததாக எங்களுடைய மீனவர்கள் சம்பந்தமாக நான் சொல்ல வேண்டும். மீன்பிடி அமைச்சர் அவர்கள் இருப்பார்கள், பிரதி அமைச்சர்கள் வந்ததாக நாங்கள் கேள்விப்பட்டோம். பொத்துவில் பிரதேசத்திலே நான் நினைக்கிறேன் நிறைய இன்ஜின் போட்டுகள் கடலில் அடிக்கப்பட்டிருக்கிறது. சிலதுகளை இன்ஜின்கள் இல்லாமல் போகிறது. அதுபோல் நாங்கள் திருக்கோயில் தம்பியில் இருக்கின்ற தமிழ் மீனவர்களை பாதிக்கப்பட்டிருக்கிறார். முழு மாவட்டத்திலும் இருக்கின்ற மீனவர்கள் பாதி அழிவுக்குள்ளாகியிருக்கிறார்கள். நாங்கள் இதுவரையிலே Kalmunai Tamil division, Kalmunai Muslim division, Sainthamaruthu division, Karaitivu D S division, Nintavur D S division, Addalaichenai D S division, Akkaraipattu D S division, Alayadivembu D S division, Thirukkoil D S division, Pottuvil D S division, உள்ளே பாலம போன்ற பிரதேசத்திலே அறுபத்தாறாயிரத்தி நூத்தி ஒரு மீனவர் குடும்பங்கள் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு கடந்த மூணு மாதமாக மீனவர்களுக்கு கடலுக்கு போக முடியாது, ஒரே அனர்த்தம், வெள்ளம். ஆனால் கௌரவ மீன்பிடி அமைச்சர் அவர்களை நான் சொல்கின்றேன், அனர்த்த விவகார அமைச்சர் அவர்களிடம் நான் சொல்கின்றேன், அவர்களுக்கு இதுவரையிலே எந்த விதமான நிவாரணமும் கிடைக்காமல் தொழிலும் இல்லாமல் அவர்கள் ஊரிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். எனவே இவருடைய நிவாரணங்கள் சம்பந்தமாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அது மாத்திரமல்லாமல் பொத்துவிலே எங்களுடைய தம்பிலுவில் திருக்கோயில் பிரதேசத்திலே இழந்த அந்த வள்ளங்களை அளவீடு செய்து அதற்கான நஷ்டங்களை வழங்க வேண்டும் என்று சொல்ல விரும்புகிறேன். அடுத்ததான் அம்பாறை மாவட்டத்தில் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது. கடந்த வருடம் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தங்களின் போது இந்த பிரதேச செயலாளர்மார் அக்கரைப்பத்திலே தொண்ணூத்தொன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஃபேமிலி அவர்களுக்கான உலர் உணவு வாங்கியிருக்கிறார்கள். கடைக்காரர்கள்ட்ட காசுகாரம் என்று வாங்கி சாமான் கொடுத்திருக்கிறார்கள். அதே நேரம் அக்கரைப்பத்து அட்டாளைச்சேனை லவ்குல பொத்துவில் டிஎஸ் டிவிஷன்ல பதிமூணு தசம் எட்டு மில்லியன் பணத்தை பிரதேச செயலாளர்கள் முன்கூட்டியே கடைக்காரர்கள்ட்ட வாங்கியிருக்கிறார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි දෙකයි, තව විනාඩි දෙකයි.
මට කරුණාකරලා සාවදී මට විස්සක් වෙන් කරේ. කරුණාකරලා මගේ දිස්ත්‍රික්කයේ සම්බන්ධව මම කතා කරන්නේ දේශපාලන කතා කරුවේ නෑ. කරුණාකරලා මට විස්සක් දෙන්න.
කාලය කාලය විනාඩි දාහතරකට සීමා කරලා තියෙනවා.
ඔව් කරුණාකරලා. මම මම කියන්නේ අපේ අම්පාර දිස්ත්‍රික් මිනිස්සුන්ගේ ප්‍රශ්නක්. දැන් ප්‍රාදේශීය ලේකම්තුමා ඔක්කොම දහතුන මම பதிமூணு தசம் எட்டு மில்லியனு இதுவரையில கொடுக்காமல் இந்த வெள்ளத்துக்கும் கடன் பெற முடியாத ஒரு நிலைமையில் இருக்கிறார்கள். எனவே இந்த சம்பந்தப்பட்ட போன வருடத்துக்குரிய இந்த நிலுவையை நீங்கள் வழங்கி அக்கறை பெற்று அட்டாளச்சேனை லவ்வல புத்துவில் பிரதேசத்தில் இருக்கின்ற எங்களுடைய பதினாலாயிரத்தி முப்பத்தேழு மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று கூறுகிறேன். நமது நாட்டுடைய அரசியலை நாங்கள் நோக்கி பார்த்தோம் என்றால் இனவாதத்தை உருவாக்கிய எல்லாருமே இனவாதத்தால் அழிந்திருக்கிறார்கள். நான் இந்த காலையிலே நான் ஜனாதிபதி அவருடைய முதலாவது பேச்சை நான் ஒரு ஒரு சொட்டு கூட மிஸ்ஸாமல் நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். உங்களுக்கு சொல்கிறேன், அவர் நியாயமான முறையில் பேசினார். எங்களுடைய எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்ற பேதம் இல்லை என்றார். இந்த நாட்டை கட்டியெழுப்புவோம் என்று சொன்னார். இந்த பாராளுமன்றத்துடைய கௌரவத்தை நாங்கள் காப்பாற்றுவோம் என்றார். அந்த நிலையிலே நாங்கள் எல்லோருமே உண்மையிலே ஆளுங்கட்சி எதிர்கட்சி இல்லை என்ற ஒரு நிலைமையில தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் இன்று சில சம்பவங்களை பார்க்கின்ற போது எனக்கும் ஒரு வேதனையாக இருக்கிறது. ஆனால் ஒன்றை நீங்கள் விளங்கிக் கொள்ளணும், இந்த நாட்டை கஷ்டப்படுத்தியவர்கள், இனவாதத்தை உருவாக்கியவர்கள், இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை அளித்தவர்கள் ஒருத்தரும் இந்த பாராளுமன்றத்துக்குள்ள இல்லை. இந்த பக்கமும் இல்லை, அந்த பக்கமும் இல்லை. ஆனால் நாங்கள் சில டைமில் இந்த பழைய அரசியல் முறையை கொண்டு வந்து சும்மா அப்படி அப்படி மோதுறோம். இப்ப எங்களுடைய இப்ப நாம பார்த்தா எங்களுடைய எங்களுடைய ஜனாதிபதியை பாருங்க, சந்திரிகா குமாரதுங்க அவர்கள் இருந்தார் நாட்டு ஜனாதிபதியா. தமிழ் முஸ்லிம் மக்கள் பெரும் ஆதரவு வழங்கினார்கள். இனப்பிரச்சனைக்கு அவர் தீர்வு வழங்குவார், வழங்கவே இல்லை. ரெண்டு தடவையில போயிட்டார். அதுக்கப்புறம் எங்களை மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வந்தார். முப்பது ஆண்டுகள் இருந்த யுத்தத்தை இல்லாமல் செய்தார், பாரிய அபிவிருத்தியை செய்தார். ஆனால் நாட்டில் இருந்த இனப்பிரச்சனைக்கு அவர் தீர்வு காணவில்லை. அதைத் தொடர்ந்து வந்தார், உங்களுக்கு தெரியும், எங்களுடைய மைத்ரிபால சிறிசேன அவர்கள் வந்தார், ஒன்றுமே செய்யல, போயிட்டார். அதுக்கப்புறம் சும்மா இருந்த ரணில் விக்ரமசிங்கவை கொண்டு வைத்தார்கள். அவர்கள் இந்த பாராளுமன்றம் நியமித்தது. அவர் எல்லாரையுமே மாற்றி போட்டு போயிட்டார். சிங்களாக்களை, முஸ்லீமாக்களை, தமிழாக்களை, எல்லா தலைவர்களையுமே மாற்றி போட்டு அண்ணா சிலிண்டர்ல போய் கிடக்கார். இன்று இந்த நாட்டிலே ஒரு புதிய சேஞ்சிங் வேண்டும் என்று நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இது ஒரு வரலாற்று நிகழ்வு. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் நீங்க அம்பாறை மாவட்டத்தில் பெற்ற வாக்கு கல்முனை தொகுதியில் ஒன்பதாயிரம், சம்மாந்துறையில் எட்டாயிரம், வினாடிய வினாடியக்கா பொத்தி தொகுதியில் ஒன்பதாயிரம் என்னமோ.
මන්ත්‍රීතුමා කාලය අවසන්.
இன்று மாறி நீங்கள் இருபத்தி மூவாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் வந்து மூணு தொகுதியை நீங்கள் வென்றிருக்கிறீர்கள். ஆனால் இந்த மக்கள் கடும் எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு கௌரவம் அளிக்க வேண்டும் என்றால் நீங்க பழைய அரசியல் சம்பிரதாயங்களை முதல் மறக்கணும். இப்ப எனக்கு ரொம்ப வேதனையான கவலை, කරු සභාවෙතුමනි මම කතා කරන්න ඕනේ. මගේ රවුෆ් හකීම් නායකතුමා සම්බන්ධව වසන්ත පීරිස් මැතිතුමා මෙතන කතා කරා. එයා මොකද කිව්වේ? ඔයගොල්ලෝ කියනවා ඔක්කොම එකට ඉමු, ප්‍රශ්නක් නෑ, සහෝදරය තත්ත්වයම අලුත් සිස්ටම් හදමු කියලා මගේ නායකතුමා නැගනගර පළාතේ එන්න බෑ කියලා කියන්න පුළුවන්ද මෙතුමාට?
දැන් දැන් අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
ඕක උත්තර කියන්නකෝ කරුණා කරලා. ඒක අපේ අයිතිවාසිය. මුස්ලිම් කොංග්‍රස් රවුෆ් හකීම් නැත්තම් මුස්ලිම් මිනිස්සු ඔක්කොම දන්නවනේ L T T එකට ගිය ගිය යන්න තිබුණා.
දැන් අවසන් කරන්න.
ඒ වෙලාව තමයි ප්‍රජාචන්ද අයිතිවාසිය තුළ මේ අපේ අස්ලාප් එමතුමා මේ පක්ෂය හදලා තමයි අපි සිංහල, දෙමළ, මුස්ලිම් මිනිස් ඔක්කොම එකට ඉන්න වාඩි වෙලා දුන්නා.
කාලය ඔබගේ කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
මේ වාගේ.
කාලය.